தலைமை ஏற்று விரைவிலே சென்றிருக்கின்ற மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களே, மணி 10:20 ஆனாலும் கூட இன்றும் தன்னுடைய உயர்ந்த பண்பாலிலே அமர்ந்து நம்மை எல்லாம் வாழ்த்திக் கொண்டிருக்கின்ற தமிழ் சான்றோர் திரு ஆவடிக்குமார் அவர்களே, beloved Stephen Haywood from USA, my beloved friend Stephen Haywood from USA, Kandasamy மலேசியாவிலிருந்து பொறுமையின் சின்னமாக இங்கே வைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய நிர்மல் குமார் அவர்களே, மிக பொறுப்போடு தொகுத்துரைத்து இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற சிந்தை வாசன் ஐயா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அழகான குழந்தைகளே, அழகான குழந்தைகளே, குறிப்பாக இந்த விழாவினுடைய தொடக்கத்திலே மிக அற்புதமாக இறைவணக்கம் பாடிய அழகான குழந்தைகளே, ஆற்றல் மிக்க, அறிவு மிக்க, பொறுமை மிக்க தாய்மார்களே, பொறுமையோடு காத்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர்களே, குறிப்பாக தெலுங்குல சொல்லணும்னா தம்முடு அண்ணாகாரு அனைவருக்கும், மலேசியா பிற நாடுகளில் இருந்தும் தமிழ்நாடு, புதுச்சேரி, கோயம்புத்தூர் பிற பகுதிகளில் இருந்தும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னும் 3 நிமிடங்களில் என்னுடைய உரையை நிறைவு செய்வேன். நாம் எல்லாம் சாப்பிட போகலாம் என்ற உறுதியோடு. சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்தமதி கல்வி அன்பு நிறைய உடையவர் மேலோர் என்று மகாகவி பாரதி பாடினார். அன்பு நிறைய உடையவர் மேலோர். இதைத்தான் எல்லா மதங்களும் போதித்திருக்கின்றன, போதித்து வருகின்றன. இதைத்தான் லஹரி கிருஷ்ணா அவர்களும் சொன்னார். அன்புதான் மிக முக்கியம். எல்லா மதங்களும் போதிப்பது அன்பு ஒன்றைத்தான். ரிக்வேதத்திலே ஒரு வசனம் உண்டு. ரிக்வேதத்திலே ஒரு வசனம் உண்டு. ஏகம் சத், ஏகம் சத் விப்ரா பகுதா என்று ஒரு வசனம் உண்டு. அதாவது எல்லா மதங்களும் மெய்ப்பொருளையே போதிக்கின்றன, மெய்ப்பொருள் ஒன்றே என்று போதிக்கின்றன என்று ரிக்வேதத்திலே ஒரு வசனம் உண்டு. ஆக இன்றைக்கு நமக்கெல்லாம் மின்சாரம் தெரியும். மின்சாரம் ஒன்றுதான். ஆனால் அதன் மூலமாக வருகின்ற பொருட்கள், அதாவது டியூப்லைட்டா வருது, மைக்கா வருது, மற்ற நாம் கணினியை பயன்படுத்துகிறோம். மின்சாரம் ஒன்றுதான், அதனுடைய பயன் பலவாக இருக்கிறது. அதை போல மதங்கள் பல இருக்கின்றன, ஆனால் அவை எல்லாம் போதிக்கின்றது ஒரே குலம் ஒருவனே தேவன் என்ற அன்பை மட்டுமே. ஆக நீங்கள் எல்லாம் இங்கே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நான் கடந்த ஆண்டுதான் இந்த ஆசிரமத்திற்கு வந்து உரையாற்றிவிட்டு சென்றேன். நான் எதையும் லஹரி கிருஷ்ணா அவர்களிடம் கேட்கவில்லை, இறைவனிடம் கேட்கவில்லை. ஆனால் நான் இந்த மண்ணை மிதித்த பிறகு 300 ஆண்டு காலம் நம்மை ஆட்சி செய்த பிரிட்டிஷார் அவர்களுடைய நாடாளுமன்றத்தில் நான் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு வந்தது. ஆக நீங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், இங்கேயே இருக்கிறீர்கள். உங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது உங்களை வந்தடையும் அடுத்த ஆண்டிற்குள் என்ற உறுதியோடு இந்த விழாவை மிக சீரும் சிறப்புமாக தன்னுடைய தந்தை வழியில் தன்னுடைய பாட்டன் வழியில் நடத்தி கொண்டிருக்கின்ற பால் உபாஸ் ஐயா அவர்களுக்கும் லியோ பால் அவர்களுக்கும் அவருடைய சகோதரி அவருடைய தாயார் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நான் நெஞ்சார்ந்த நன்றியை பதிவு செய்கிறேன். ஏனென்று சொன்னால் உலகத்தின் ஏதோ ஒரு மூலையில் தமிழ்நாட்டின், இந்தியாவின் தமிழ்நாட்டின் தென்கோடியில் இருக்கிற திருநெல்வேலியில் உலக சமாதானத்திற்காக இந்த பணியை உலக அரங்குகளுக்கு சென்று பறைசாற்றி கொண்டிருக்கின்ற அவர்களை இந்த நேரத்தில் நான் பாராட்டுகின்றேன். அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற உங்கள் அனைவரையும் நான் இந்த நேரத்திலே பாராட்டுகின்றேன். ராமன் உங்களுக்கு தெரியும், மகாபாரதத்தில் ராமாயணத்தில் நிறைய பாத்திரங்கள் இருக்கின்றன. அதில் ராமாயணத்தில் ராமன் என்ற ஒரு பாத்திரம். லகரி கிருஷ்ணா அவர்கள் சொல்லுவார்கள், யாரும் மனிதன் தெய்வமாக முடியாது, ஆனால் தெய்வம் மனிதனாக வர முடியும் என்று அவருடைய நித்திய வார்த்தையிலே சொல்லுகிறார் லகரி கிருஷ்ணா அவர்கள். அதை போல அதற்கு எடுத்துக்காட்டாக ராமாயணம் இருக்கிறது. ராமன் மிக உயர்ந்த தெய்வம், ஆனால் அவன் கம்பனில் ஒரு மனிதனாக வலம் வருகிறான். மனிதனாக வலம் வந்து அவன் சொல்லுவது என்ன? எந்த மதத்தை சார்ந்தவனாக இருக்கலாம், எந்த சாதியை சார்ந்தவனாக இருக்கலாம், ஆனால் அவனுடைய ராமன் என்ற இறைவனுடைய சகோதரனாக 4 பேரை அவன் தெரிவிக்கிறான். 4 சகோதரர்கள் அவனுக்கு இருக்கின்றன. ஐந்தாவது சகோதரனாக அதாவது தாழ்ந்த குலத்தை சார்ந்த வேட்டுவனை, குகனை ஐந்தாவது சகோதரன் என்று சொல்லுகிறான். அதை போலவே ஆறாவதாக குரங்கினத்திலிருந்து வருகின்ற சுக்ரீவனை என்னுடைய ஆறாவது சகோதரன் என்று சொல்லுகிறான். அதை போல அரக்க குலத்திலிருந்து வருகின்ற விபீஷணனை என்னுடைய சகோதரன் ஏழாவது சகோதரன் என்று சொல்லுகிறான். ஆக இப்படி எந்த மதமாக இருந்தாலும் சரி, சாதியாக இருந்தாலும் சரி, நாம் அன்பை போதித்து விட்டோம் என்று சொன்னால் இன்றைக்கு உலகத்தின் எந்த மூலையிலும் சாதி மத வேறுபாடுகள் இல்லாமல் இருக்கலாம். ஒன்றே குலம், ஒருவனே தேவன், நாம் சகோதரர்கள் என்ற எண்ணம் நம் சிந்தைக்குள் விளையும். இறுதியாக ஒன்றே ஒன்று நம்முடைய திருவள்ளுவன் மிகச் சரியாக சொல்லுவார், கற்றதனால் ஆய பயனின் போல் வாலறிவன் நற்றால் தொழாரினின் என்று. அதைத்தான் ஹரிகிருஷ்ணா போதிக்கிறார். நாம் இறைவனை நம்முடைய உதவியாக உடலாக, உறவாக, சிந்தையாக நாம் நினைத்திருந்தோம், கவசமாக நினைத்திருந்தோம் என்று சொன்னால் நாம் நன்றாக வாழலாம் இந்த சமூகத்தில் என்று சொல்லுகிறார். அதை போல ஏன் நாம் அன்போடு வாழ வேண்டும் என்பதற்கு திருவள்ளுவர் இன்னொரு குறளை சொல்லுகிறார். அறிவினான் ஆகுவதுண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக் கடை என்று சொல்லுகிறார். இந்த சமூகத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று சொன்னால், பிறருக்கு ஏதாவது துன்பம் வரும்பொழுது அந்த துன்பத்தை நம் துன்பமாக நினைத்து அதை துடைப்பவன் தான் உலகில் மாமனிதன். அந்த மாமனிதத்தை தான் நம்முடைய லகரி கிருஷ்ணா அவர்கள் போற்றுகிறார்கள். ஓம் லகரி கிருஷ்ணா போற்றி, லகரி கிருஷ்ணா போற்றி, லகரி கிருஷ்ணா போற்றி. தன்யவாத், நன்றி, வணக்கம்.